பெங்களூர்லேருந்து இதை இப்போ வந்திருக்காங்க கட்டை சுத்தம் பண்ணுறதுக்காக. பாருங்க, இந்த கட்டை தான் சுத்தம் பண்ண போகுது. இதை இப்போ அவங்க பேசுவாங்க. அட, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
நாராயணன்.
உங்கள் பேர்?
பாலு.
இந்த கட்டையில் என்ன பண்ணணும்? அப்படியே சொல்லிட்டு கேட்டுங்க, திருப்பி கேட்கணும். அப்படியே ரவுண்ட் ரோல் பண்ணுங்கள். இப்போ இந்த கட்டை தான் ரெடி பண்ணணும். இப்போ 7460 இருக்குது வெயிட்டு. இதை இப்போ 6 கிலோவாக ஆக்கணும். இப்போ இந்த 6 கிலோ ஆக்கிறதுக்காக பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க சரி பண்ணுறதுக்காக. இப்போ சரி பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்களுக்கு நான் போடுறேன், பாருங்கள். இந்த கட்டை சரி பண்ணணும். இது பெங்களூர்லேருந்து வந்தாங்க. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
நாராயணன் பாலு.
நாராயணன்ற பாலுன்றவங்க வந்தாங்க. இந்த கைட்டு ரவுண்ட் ரவுண்ட் பண்ணுங்க அப்படியே கட்டை. இந்த கட்டை தான் இப்போ சரி பண்ண போகிறோம். சரி பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறத பாருங்கள். உள்ளாரெலாம் பாருங்கள், முதல்லாம் பாருங்கள். சரி பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. உள் ஃபினிஷிங் வேலை முடிஞ்சிச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சொல்லிட்டுப்பா. உள் வேலை பாருங்கள் எப்படி இருக்குன்னு அந்த கட்டைக்கு. இந்த பெங்களூர்லேருந்து வந்த கட்டை. ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா. அப்படியே இரு. உள் ஃபினிஷிங் வேலையும் முடிந்து விட்டது. சுத்த இந்த கட்டை மேல் ஃபினிஷிங் பண்ண போகிறோம் பாருங்கள். சுத்த பெங்களூர்லேருந்து எடுத்து வந்த கட்டை. மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் அதை ஃபினிஷிங் ஆக்கிடுறோம். ரஃப்பாக ஃபினிஷிங் பண்ணியாச்சு பாருங்கள். கடை சுத்த. பாருங்கள், கரெக்டாக மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எப்படி பாருங்கள் அந்த கட்டையை. மேல் ஃபினிஷிங் முடிச்சாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அந்த கட்டை பாருங்கள், ஃபினிஷிங் ஆகிடுச்சு. எப்படி இருக்கு பாருங்கள். சுத்துப்பா. அப்புறம் இந்த கட்டை ஃபுல் ஃபினிஷிங் ஒர்க். சுத்து.
இதேமாதிரி உங்களுக்கு கட்டை ஃபினிஷிங் பண்ணால் வாங்க, ரெடி பண்ணி தரேன். இந்த பழைய கட்டை பாருங்கள், ரிப்பேர் ஆகிடுச்சு பாருங்கள். எப்படி பாருங்கள், உள்ளார வெளியிலலாம் ஃபுல் ஃபினிஷிங் ஒர்க்கு முடிச்சாச்சு. ஃபுல் ஃபினிஷிங் ஒர்க்கு முடிஞ்சு ரெடியாக இருக்குது. இப்போ அவங்ககிட்ட கொடுக்க போகிறோம், அவங்க பேசுவாங்க. இந்த பெங்களூர்லேருந்து வந்தாங்க. இதை வந்து இந்த பழைய கட்டை ரிப்பேர் பண்ணாங்க. எப்படி இருக்கு பாருங்கள். உங்கள் பேர் அப்படியே சொல்லுங்கள்.
நாராயண்.
நாராயணன். உங்கள் பேர்?
பாலு.
பாலு. ரெண்டு பேரும் பெங்களூர்லேருந்து வந்தாங்க. வந்து இந்த கட்டை இப்போ ரிப்பேர் பண்ணி சரி பண்ணி இப்போ எடுத்துகிட்டு போகிறாங்க. எப்படி இருக்கு ரிப்பேர் பண்ணது? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
அடுத்து தெலுங்குல சொல்லு.
బాగుంది.
கன்னடாவில் சொல்லு.
ಚೆನ್ನಾಗಿದೆ.
ಚೆನ್ನಾಗಿದಾ? அப்படியே கட்டை சொல்லிடுங்க. ரவுண்ட் பண்ணு, ரோல் பண்ண. ரோல் பண்ண, அப்படியே ஃபுல்லாக ரோல் பண்ண காமிக்கிறதுக்கு. அப்புறம் கட்டையை பாருங்கள். அவங்களுக்கு கட்டை ரெடி பண்ணது ரொம்ப பிடிச்சி போச்சு. உங்களுக்கு இதேமாரி சரி பண்ணுன்னா வாங்க. ஆ சொல்லுப்பா, இதை கட்டை.
ఎవరన్నా కర్ర వెయిట్ తక్కువ చేసుకోవాలంటే, బాగా కావాలంటే ఇక్కడికి రండి, చేసిస్తారు. బాగా చేసిస్తారు డోలు.
தெலுங்குல அப்படியே சொல்லு. இப்போ சரி பண்ணது நல்லா இருக்கா?
బాగుంది.
బాగున్నారా? சரி. ஓகே. உங்களுக்கு யாருன்னா அதேமாதிரி சரி பண்ணால் சொல்லுங்கள்.
చెప్తాను.
ஓகே. இதேமாரி வாங்க, உங்களுக்கு சரி பண்ணி தரேன். வணக்கம்.